வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் வழக்கறிஞர் திரு VANGINATHAN அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சியில் இந்த கள்ளச்சாராய சாவுகள் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. இதன் பின்னணியை நாம் தோண்ட தோண்ட பாத்தீங்கன்னா சுமார் 25 வருடமாக இந்த தொழிலை தான் செய்து வருகிறேன் அப்படின்னு இந்த கைதாகி இருக்கக்கூடிய அந்த கண்ணுக்குட்டி அவர் சொல்றாரு. இதை கேட்கும் போதுதான் நமக்கு இன்னுமே அதிர்ச்சியாக இருக்கிறது. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது என்பது போல சாராய வியாபாரம் தான் என்னுடைய குலத்தொழில் என்பது போல பேசுகிறார். இதை முதல்ல நம்ம எப்படி பாக்குறது? எந்த அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கவில்லைன்னு புரிஞ்சுக்கிறதா, எப்படி பாக்குறது?
அதாவது இது இந்த சிஸ்டத்தோட பிரச்சனை அப்படின்றதான் அடிப்படையா நம்ம புரிதல் வந்து இருக்கணும். இப்ப நம்ம நாட்டோட அரசியல் சட்ட முறையிலே இரட்டை ஆட்சி முறை தான் இருக்குது. ஒண்ணு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், பாராளுமன்றம், சட்டமன்றம், அரசாங்கம், கவர்மெண்ட், அது ஒரு டயர். இன்னொன்னு பெர்மனண்டா இருக்கக்கூடிய state, IAS, IPS, revenue, judges, இப்படி இருக்கக்கூடிய பெர்மனன்ட் செட்டப், மிலிட்ரி, இதெல்லாம் பெர்மனன்ட் செட்டப். இவர்கள் வந்து மக்களால் ஒருபோதும் தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. ஆனா உண்மையான அதிகாரம் இந்த அரசியல் செட்டப்ல யார்கிட்ட இருக்குதுன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத அந்த ஸ்டேட் மிஷினரிட்ட தான் நிரந்தரமான அதிகாரம் வந்து இருக்குது. இப்ப ஆட்சி கவர்மெண்ட் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுது, ஆனா இவர்கள் நிரந்தரமா இருக்கிறாங்க. இப்ப அந்த செட்டப்புக்கு, இந்த ஸ்டேட் செட்டப்புக்கு ஒரு பண்பு இருக்கு. அது யாருக்காக உருவாக்கப்பட்டது, எந்த வர்க்கத்துக்காக அது வந்து வேலை செய்யுது அப்படின்னா, அது மேல்தட்டு வர்க்கத்துக்காக, மேல்தட்டு சாதிகளுக்காக தான் வேலை செய்யற தன்மை உடையதா இருக்குது. அதில் ஏழைகள், கீழ்த்தட்டு சாதிகளை சேர்ந்தவர்களுக்கு ஒருபோதும் அது வேலை செய்யறது கிடையாது. இது எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் சரி, இந்த சிஸ்டம் இப்படிதான் இருக்குது. ஏன்னா இது வெள்ளையர்கள் மன்னராட்சி காலத்திலிருந்து வெள்ளையர் ஆட்சி, அதற்கு பிறகு அப்படியே மாற்றப்பட்ட காங்கிரஸ்ல இருந்து பல ஆட்சிகள் வந்து வந்திருக்குது ஒழிய, இந்த ஸ்டேட் மிஷினரியை வந்து ஒரு மாற்றுவதற்கு, மக்களுக்கு நெருக்கமானதை மாற்றுவதற்கான எந்த முயற்சியும் இந்தியாவில் இதுவரை மேற்கொள்ளப்படலை. அதோட விளைவு தான் இது போன்ற அலட்சியமான மரணங்கள். நீங்க இதுவரை வந்து இந்தியாவுல குஜராத்ல ரெகுலரா வந்து கள்ளச்சாராயத்துக்கு சாகுறாங்க, பீகார்ல சாகுறாங்க, உத்தரப்பிரதேசத்துல சாகுறாங்க. நீங்க குற்ற ஆவண காப்பகத்துல எடுத்துக்கிட்டா அதிக கள்ளச்சாராய சாவுகள் அப்படின்றத பொறுத்தவரை வந்து ஊபி, குஜராத், மத்திய பிரதேஷ், பீகார், கர்நாடகா இங்கதான் அதிகமா இருக்குது. அதுக்கப்புறம் தான் மற்ற மாநிலங்கள் வருது, தமிழ்நாட்டுல அதுக்கப்புறம் தான் வருது.
அங்கேயும் யார் சாகுறாங்க? அங்கேயும் சரி இங்கேயும் சரி யார் சாகுறாங்கன்னா எப்போதுமே ஏழைகள் தான் அதுல சாகுறாங்க. கீழ் நிலையில இருக்கக்கூடிய சாதிகளை சேர்ந்தவர்கள் தான் சாகுறாங்களே தவிர பணக்காரர்களோ மேல்தட்டு சாதியை சேர்ந்தவர்களோ ஒருபோதும் இதுல வந்து இறந்தது கிடையாது. அதனாலதான் தொடர்ச்சியான ஒரு அலட்சியம் என்பது இந்த நிர்வாகத்துல வந்து கடைபிடிக்கப்படுது. இப்ப நம்ம சொல்றோம், இப்ப இன்னைக்கு என்ன தெரிய வருது, 25 வருஷமா இந்த நெட்வொர்க் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்பதான் வந்து அவரை வந்து பிடிக்கிறாங்கன்னா இந்த 25 வருஷமா இந்த நெட்வொர்க்ல அவர் மட்டுமா பங்கு? ஸ்டேட் போலீஸுக்கு தெரியாதா? ரெவன்யூவுக்கு தெரியாதா?
இல்ல, அவர் மேல 70 கேஸ் இருக்குன்றாங்களே, 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர் மேல இருக்குன்னு தான் சொல்றாங்க.
அவங்க இது அதை விட மோசம். 70க்கு மேலான வழக்குகள் இருக்குன்னா அவர் வந்து ப்ரொஃபஷனல் அஃபண்டர், தொடர்ச்சியா இதே குற்றத்தை இழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். 70 கேஸ்ல எத்தனை கேஸ் கன்விக்ட் ஆச்சு? 70 கேஸ்ல ஒரு 10 கேஸ் கன்விக்ட் பண்ணியிருந்தா உள்ளே தான் நிரந்தரமா இருக்கணும். ஏன் இது மாதிரி கேஸ்ல கூட வந்து அவங்களால கன்விக்ஷன் பண்ண முடியல அப்படின்னா, இது இந்த சிஸ்டத்தில் உள்ள காவல்துறை வருவாய்த்துறை உதவியோடு நடைபெற்றிருக்கிறது. அந்த சம்பந்தப்பட்ட நபர் மட்டும் அதுல வந்து கிடையாது. இது ஒரு நெட்வொர்க்கே வந்து இயங்கி இருக்கு. அவர் ஒரு ஆள் இந்த நெட்வொர்க்கை பண்ண முடியுமா? அவருக்கு கீழே நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த நிறைய பேரும் ஸ்டேட்டுக்கு தெரியாம அது வந்து நடக்காது. போலீஸுக்கு தெரியாம இது நடப்பதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. ரெகுலரா மாமூல் வாங்கிட்டு இந்த விஷயத்தை வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. அதனால சொல்றேன், இது வந்து சிஸ்டத்தோட பிரச்சனை. ஆட்சி இது திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த ஆட்சியா இருந்தாலும் இது இப்படித்தான் இருக்குது. ஏன்னா எந்த ஆட்சி வந்தாலும் இது போல நபர்களை வந்து இப்ப இவ்வளவு பேர் சாகலைன்னு வைங்க, இது இந்த அளவுக்கு மீடியாவில வரல அப்படின்னா ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இறக்குறாங்கன்னு வைங்க, இவரவே பிடிக்க மாட்டாங்க. நெட்வொர்க்கோட தலைவரை பிடிக்க மாட்டாங்க. அந்த கண்ணுக்குட்டியை பிடிக்காம வேற நபர்களை வந்து பிடிச்சி அவங்க பேர்ல ஒரு ஃபார்முலா ஒரு கேஸை போட்டு இதை முடிச்சிடுறது அப்படின்றதா அதுல வந்து நடந்திருக்கும். இன்னைக்கு இவ்வளவு பேர் இறந்து அது ஒரு பிரச்சனையா மாறின உடனே தான் நெட்வொர்க்கோட தலைவனை வந்து பிடிக்கிறாங்க. இவர் மட்டும் தானான்றது நம்மளுக்கு தெரியல. ரெண்டாவது, இவ்வளவு நாளா வந்து சிபிசிஐடி வந்துதான் அதை பிடிக்கணுமா? லோக்கல் போலீஸ் தெரியாதா? இத்தனை நாள் இன்வெஸ்டிகேஷன் அவங்ககிட்ட தானே இருந்துச்சு. அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்களுக்கு தெரியாம இந்த நெட்வொர்க் செயல்படுமான்னு சொல்லுங்க. இது யாரு நம்புவாங்களா?
சரி, இங்கதான் வந்து கேள்வி எழுகிறது. இப்ப பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் இன்னும் ஆட்சியர் உட்பட பலரை வந்து பணியிட மாற்றம், காத்திருப்பு பட்டியல் இப்படின்னு நிறைய நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதுல நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்க அந்த மாமூல்ன்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசுனீங்க இல்லையா, வெளிப்படையா அதை பற்றி பேசுவோம். இது போன்று சாராய வியாபாரம் செய்பவர்கள் இன்னும் இந்த சமூக விரோதிகளிடமிருந்தெல்லாம் ரெகுலரா வந்து மாமூல் போகும் காவல் நிலையத்துக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பொதுமக்கள் எங்களை போன்றவர்களுக்கு வந்து கேள்விப்படுற விஷயம் தான். நீங்க வழக்கறிஞரா இருக்கிறதுனால உண்மையான நடைமுறை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். எது வரைக்கும் அந்த மாமூல் போகும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இந்த சட்டவிரோத தொழில் செய்பவர்கள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்ப கள்ளச்சாராயம் விற்கிறவங்க, கஞ்சா விற்கிறவங்க, ஹெராயின் போன்ற போதைப் பொருள் விற்பவர்கள், இது ஒரு கேட்டகரி. அடுத்து spa centre, massage spa centre நடத்துறவங்க, இது ஒரு கேட்டகரி. விபச்சாரம் செய்யற தொழில் செய்யறவங்க, இது ஒரு கேட்டகரி. இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கீழ்நிலை ஆட்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு நெட்வொர்க் இது. இன்னொன்னு வந்து இப்ப கனிம வள கொள்ளையை ஈடுபடுறவங்க, உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா மதுரையில கிரானைட்டை கடத்துறவங்க, அங்க கடலை ஒட்டி எடுத்துக்கிட்டா வைகுண்டராஜன் போன்றவர்கள் தாது மணலை வந்து கடத்துறவங்க, ரெகுலரா மணலை கடத்துறவங்க, இப்படி இன்னொரு நெட்வொர்க் வந்து அப்படி வந்து இயங்குது. டாஸ்மாக் சரக்கே தயாரிச்சு வந்து விற்கிறது, இப்படி ரேஷன் அரிசியை கடத்துறது, அது இன்னொரு நெட்வொர்க். இப்படி எல்லா நெட்வொர்க்குமே வந்து இந்த சிஸ்டத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு தெரிஞ்சு கீழ இருந்து மேல வரை போய் தான் நடக்குது. இப்போ சென்னையில ஒரு சில பகுதிகள், இப்போ ஒரு பெரிய சிட்டில சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இது மாதிரிலாம் சிட்டிக்கு வர்றதுக்கு காவல்துறை அதிகாரிகள்கிட்ட வந்து பெரிய போட்டி இருக்கும். பெங்களூர், மும்பை இதெல்லாம் வரணும்னா பயங்கர போட்டி இருக்கும். அவங்க 1 கோடி, 2 கோடி, 5 கோடி கொடுத்து கூட வருவாங்க. எதனால் அப்படி வர்றாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டேஷன்ல ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்தா அந்த ஸ்டேஷனை சுத்தி இருக்க இந்த சட்டவிரோத நடவடிக்கைகள் எல்லாம் மொத்தமா வசூல். இப்ப மதுரையில அண்ணா நகர் ஸ்டேஷன் இருக்கு, சென்னையில கே கே நகர் ஸ்டேஷன் இருக்கு அப்படின்னா இதுல வந்து அந்த ஸ்டேஷன் லிமிட்ல இருக்க டாஸ்மாக் பார்ல மொத்தமா கலெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே போல இந்த கள்ளச்சாராய நெட்வொர்க் மொத்தமா வசூல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸ்பா சென்டர் அதுல வசூல் பண்ணி கொடுப்பாங்க. அரிசி கடத்துறவங்க அது வசூல் பண்ணி கொடுப்பாங்க. இப்படி இதை தாண்டி கனிம வள கொள்ளை இது எல்லாம் வந்து அதெல்லாம் மேல்மட்ட லெவல்ல வந்து நடக்கும். இப்படி வர்றது கீழே உள்ள கான்ஸ்டபிள், அதுக்கப்புறம் ஏட்டு, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, அதுக்கப்புறம் எஸ்பி, இந்த லெவல் வரைக்கும் வந்து பணம் வந்து கண்டிப்பா வந்து பிரிச்சு வந்து மொத்தமா வந்து போகுது. ஏசி இங்கன்னா ஏசி வரையும் வந்து அது வந்து போகுது. அது போகாம கிடையாது. இப்படித்தான் இந்த நெட்வொர்க்கே தொடர்ந்து இயங்க முடியும், இல்லைன்னா இயங்க முடியாது. இதுல ஒரு சில அதிகாரிகள் வந்து நேர்மையா இருக்கலாம். அவர்கள் வந்து எல்லாரையும் நம்ம அப்படி சொல்லல, ஒரு சில அதிகாரி நேர்மை இருக்கலாம், அது விதி விலக்கு. அப்படித்தான் இப்ப மதுரையில வந்து அஸ்ரா கர்க் இருந்தாரு, ஐஜியா இருந்தார். இப்பதான் அவரை டிரான்ஸ்பர் பண்ணாங்க. அவர் வந்த உடனே கஞ்சா நெட்வொர்க்கை முழுசா வந்து நொறுக்குனார். கஞ்சா ஓட்டி மதுரை பகுதியில் வந்து ஏராளமான கொலைகள், வன்முறைகள், செயின் ஸ்நாச்சிங், பாலியல் ரீதியான வன்முறைகள் இப்படி நிறைய நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸ்கூல் பிள்ளைகள் பையங்களுக்கு போய் கஞ்சா வந்து வித்தாங்க, காலேஜ் பையங்களுக்கு கஞ்சா வித்தாங்க. இப்படி நிறைய வந்து அவங்க செய்யற அட்டகாசம், கஞ்சா குடிச்சிட்டு எல்லாம் வீடியோவா அதெல்லாம் வந்துச்சு. அவர் வந்தோடனே வந்து இதுல வந்து இந்த நெட்வொர்க்கை உடைக்கிறது அப்படின்ற வேலையை அவர் பார்த்தாரு. இந்த நெட்வொர்க் எங்கெங்க இருந்து வருது, ஆந்திராவில இருந்து எங்க கொண்டு வரான், இதோட முக்கியமான ஆட்கள் யார், அவங்களெல்லாம் பிடிச்சி என்ன பண்ணாருன்னா, அவங்கள உள்ள போட்டது மட்டும் இல்லாம அவங்க சொத்து, அவங்க சொந்தக்காரங்க சொத்தை முடக்குனார், ப்ராப்பர்ட்டியை முடக்குனார். முடக்கின பிறகு அதற்கு பிறகு வந்து அரசு வழக்கறிஞர்களோட கலந்து பேசி இந்த கேஸ்ல பூரா நீங்க சரியான சாட்சியத்தை வச்சு தண்டனை வாங்கி இவங்களை வெளியவே விடக்கூடாதுன்னு சொன்னதுல இப்ப அவர் அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணது இன்னைக்கு வரையும் மதுரை NDPS கோர்ட்ல மட்டும் நூற்றுக்கணக்கான வழக்குகள் வந்து கன்விக்ட் ஆயிருக்கு. 5 வருஷம் 10 வருஷம். எனக்கு நான் மதுரையில இருக்கறனால நேரடியா தெரியும். தினந்தோறும் பேப்பர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த கஞ்சா நெட்வொர்க்ல வந்து கன்விக்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அவர் இருந்தாரு, இப்ப மாத்தி விட்டாரு, மாத்தி அவர் டிரான்ஸ்பர் ஆயிட்டாரு. திரும்ப அந்த நெட்வொர்க் வந்து அது பாட்டுக்கு வந்து வேலை செய்யுது. இப்படி சில அதிகாரிகள் அவங்க வந்து வேலை செய்யறாங்க, வேலை செய்யாம இல்லை. ஆனா ஒட்டுமொத்த சிஸ்டம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது கிடையாது. அவர் இருக்கிற போது கீழே உள்ள அதிகாரிகள் அவருக்கு வேலை செய்யற மாதிரி நடிப்பாங்க, அவர் நெருக்கடி பண்றது ஓரளவு வேலை செய்வாங்க. ஆனா அது செட்டப் மாறினே வந்து திரும்ப பழைய நிலைமை வந்து வர்றது அப்படின்றதுதான். இப்ப தமிழ்நாடு, இந்தியா, சர்வதேச அளவுல இந்த போதை நெட்வொர்க்ன்றது வந்து பல லட்சம் கோடி புழங்கக்கூடியதாக இருக்கிறது. இதை ஒரு தனி நபரால வந்து தடுக்க முடியாது. ஒரு ஸ்டேட் ஒட்டுமொத்தமும் முயற்சி பண்ணாதான் அதை வந்து செய்ய முடியும். அதனால கீழ இருந்து மேலம் வரை வந்து மாமூல். இப்ப மதுரையில கிரானைட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிரானைட்ல விஓவுக்கு எவ்வளவு, தலையாரிக்கு எவ்வளவு, தலையாரிக்கு 5000 ரூபா, விஓவுக்கு 10,000 ரூபா, ஆர்ஐக்கு 20,000 ரூபா, தாசில்தாருக்கு 50,000 ரூபா, ஆர்டிஓவுக்கு வந்து 1 லட்ச ரூபா, டிஆர்ஓக்கு 2 லட்ச ரூபா, கலெக்டருக்கு 5 லட்ச ரூபா, இப்படி வந்து மாதம் மாதம் பணம் பட்டுவாடா பண்ணாங்க. அப்படிதான் மணல் நெட்வொர்க்லயே இது நடக்குது. இது பெரிய லெவல் நடக்குது. இது இன்னும் ஒன்று சின்ன லெவல்ல வந்து வசூல் பண்ணி இப்படி வந்து கொண்டு போறது அப்படின்றதான். இப்படி எல்லா நெட்வொர்க்கும் முறையாக காவல்துறை உதவியோடு தான் அது வந்து நடந்துகிட்டு இருக்குது. இப்ப இந்த விஷயத்துல கூட நடவடிக்கை அப்படின்னு எடுக்கிற போது இந்த நெட்வொர்க்கை உடைக்கிறதுக்கான நடவடிக்கை இதுவரை முழுசா இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுல வந்து அவர்கள் சொத்தை முடக்குவதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அப்படின்னா இதுவரை எடுத்த மாதிரி வந்து தெரியல. அதையெல்லாம் செஞ்சா தான் நெட்வொர்க் வந்து முடங்கும். அதை செய்வாங்களா இல்லையான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த சம்பவத்தை ஒட்டி நம்ம பேசுவதால அந்த சாராய வியாபாரி கண்ணுக்குட்டியவே நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். இது போன்றவர்கள் 25 வருடமாக ஒரு தொழிலை தொடர்ந்து, சட்டவிரோதமான ஒரு தொழிலை தொடர்ந்து செய்ய முடிகிறது என்றால் அவங்க எப்படி வளர்றாங்க? தனியா நீங்க சொல்வது போல காவல்துறை உதவியோடு மட்டும் அவங்க வந்து வளரல, என்ன பின்னணியோடு அவங்க வராங்க, அரசியல் பின்புலம் எல்லாம் இருக்கிறதா? இப்ப அந்த சந்தேகங்களும் வந்து எழுப்பப்படுது. அதை பற்றியும் சொல்லுங்க. இப்ப வழக்கறிஞர் இல்லாம அவர் வழக்குல இருந்து வெளியில வர முடியாது. அதனால ஒட்டுமொத்த நெட்வொர்க் பத்தியும் பேசுங்களேன். ஏன்னா உங்களுடைய ஆட்களும் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க இல்லையா? அரசியல், காவல்துறை, சட்டத்துறை எல்லாமே சம்பந்தப்பட்டிருக்காங்களே, அதை பத்தி கொஞ்சம் ஓப்பனா சொல்லுங்க. எப்படி 25 வருஷம் எப்படி அவங்களால கொடி கட்டி பறக்க முடியுது?
அதாவது அதுல இந்த போலீஸ் நெட்வொர்க் ஒண்ணு, இன்னொன்னு வந்து அடுத்து அரசியல்வாதிகள் நெட்வொர்க், லோக்கல் கட்சிக்காரங்க, அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாரா இருந்தாலும் சரி, அங்க உள்ள சாதி கட்சி, அது தேசிய கட்சி யாரா இருந்தாலும் அந்த நிர்வாகிகள் அவங்களுக்கான சோர்ஸ் அப்படின்றத பொறுத்தவரை இது மாதிரி சட்டவிரோதமா நடக்கிறது இருந்தா அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க, சரிங்களா? அப்ப அந்த நெட்வொர்க்கின் மூலம் தான் காவல்துறையில அவங்க செல்வாக்க ஆட்சி மாறினாலும் தக்க வச்சுக்கிறது அப்படின்றது வந்து இந்த அரசியல் நெட்வொர்க்குகள் தான் அதுல வந்து நடக்குது. இப்ப அந்த அரசியல் நெட்வொர்க் லோக்கல்ல இங்க இப்படி பண்றேன்னா எனக்கு இவ்வளவு வந்து கொடுத்துரு அப்படின்ற முறையில அங்க உள்ள கவுன்சிலரோ, அங்க உள்ள வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், இப்படி உள்ள நபர்கள், கிளை செயலாளர் அப்படி இருக்கிற நபர்கள் வந்து அவங்களுக்கு தெரியாம இது நடக்கவே நடக்காது. அவர்கள் பணம் வாங்கிட்டு காவல்துறை வந்து அழுத்தம் கொடுக்கறதுனாலதான் காவல்துறை ஒரு சில அதிகாரிகள் நேர்மையா வந்தாலும் கூட அவங்க செய்யறதில்லை. இப்ப போலீஸ் நெட்வொர்க்கோட போலீஸோட சேர்ந்து இப்ப அரசியல்வாதிகள் அந்த நெட்வொர்க்கும் சேர்ந்து வந்து இயங்குது. அடுத்து எடுத்துக்கிட்டா ஜுடிஷியரியும் மீடியாவும். ஜுடிஷியரி தரப்புல அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுல வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க. வழக்கறிஞர்கள் அரசு வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, டிஃபென்ஸ் தரப்பு வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. இப்ப அரசு வழக்கறிஞர்கள் எடுத்துக்கிட்டா அவர்கள் வந்து காவல்துறை வந்து அந்த குற்றவாளிக்கு ஆதரவாக உரிய சாட்சியங்களை சரியாக சேர்க்காம ஒரு சார்ஜ் ஷீட் போடுவாங்க. ஏன்னா அவனை தப்பிக்க வைக்கிறதுக்கான வேலையை காசு வாங்கிட்டு பார்ப்பாங்க. இதை வந்து அரசு வழக்கறிஞர் கண்டறிஞ்சு முறையா வந்து நீ எல்லா சாட்சியங்களையும் கொண்டு வா, அவன் சொத்து விவரங்களை கொண்டு வா, எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு கன்விக்ஷன் வாங்கணும் அப்படின்னு எந்த அரசு வழக்கறிஞரும் சொல்றது கிடையாது. அவங்களும் ஒரு ஷேர் தான் பொதுவா வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு ஒரு சார்ஜ் ஷீட் இது கொடுக்குறியா, இதுல வந்து போலீஸ் எவ்வளவு வாங்கியிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அப்ப எனக்கு என்ன அப்படின்னு கேட்டு அவங்க வாங்கிக்கிறது அப்படின்றத அதுல வந்து நடக்குது. அது அடுத்த கட்ட தவறா வந்து போகுது. அதுக்கு அடுத்து கோர்ட்டுக்கு வந்து வருது. கோர்ட்டுக்கு வர்ற போது கோர்ட் நீதிபதியை பொறுத்தவரை வந்து அவர் விசாரணை நடத்தி சாட்சியங்கள் அடிப்படையில் வந்து முடிவு பண்றாங்க. முடிவு பண்ற போது சாட்சி இல்லை, முறையான சாட்சி இல்லைன்னா அவங்க விடுதலை பண்ணிடுறாங்க. அதோட அது முடிஞ்சு போயிருது. ஆனா நீதிபதிகள் அதை தாண்டி நீதிபதிகளுக்கான ஒரு சமூக பொறுப்பு இது மாதிரி வழக்குல முறையாக புலன் விசாரணை செய்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்காத அந்த விசாரணை அதிகாரி இருக்கார் பாருங்க, ஐஓ, ஒவ்வொரு கேஸ்ல ஒரு விசாரணை அதிகாரி இருப்பாங்க. அவர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு நீதிபதிகள் வந்து அரசுக்கு பரிந்துரைக்கணும். அப்படி பண்ணாதான், ஏன்னா இவன் காசு வாங்கிட்டு வர்றாங்கன்னு சார்ஜ் ஷீட்டை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ஒரு கேஸ்ல முக்கியமா கள்ளச்சாராயத்தை எடுக்கிறாங்கன்னா அதுல அந்த பொருள் எல்லாம் எதுல இருந்து அதை காய்ச்சினாங்கன்னா அந்த பொருளை ரெக்கவரி பண்ணணும். அதை வந்து எங்கேயாவது போட்டுருவாங்க, அது கோர்ட்டுக்கே வராது.
ஃபார்ம் 95 சொல்லி அதுல வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். அது கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்கறதுனால கேஸ் வந்து முடிஞ்சு போயிடும். சரிங்களா? தவறான செக்ஷனை போடுறது, சாட்சிகள் வந்து அவங்களுக்கு வேண்டியால போடுறது, போலீஸ் ஸ்டாக் விட்னஸ் வச்சிருப்பாங்க அவங்கள போடுறது, இப்படித்தான் வந்து அது வந்து வழக்குல அவங்க வந்து தப்பிச்சு போறது அப்படின்றது இது நீதிபதிக்கு நல்லா தெரியும், மேஜிஸ்ட்ரேட்டுக்கு நல்லா தெரியும். அப்ப அவர்கள் கடமை இது போன்ற வழக்குகள்ல அவங்களும் வந்து அரசுக்கு வந்து சொல்லணும்.
சரி
இன்னொரு டிஃபென்ஸ் சைடு வழக்கறிஞரை பொறுத்தவரை டிஃபென்ஸ் சைடு வழக்கறிஞர் அவருக்காக ஆஜராகிறவர், அவங்கள குறை சொல்றதுல ஒன்றும் பாயிண்ட் இல்லை. அது வழக்கறிஞர்கள் அவங்கவுங்களா நான் இவருக்கு ஆஜராக மாட்டேன், இது மாதிரி தீவிரமா கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை ஆஜராக மாட்டேன் அப்படின்னு அவங்கவுங்க தான் முடிவு பண்ணணுமே ஒழிய அது ஒரு பொது விதியாக வந்து பண்ண முடியாது.
சரி
அப்படி டிஃபென்ஸ்ல வக்கீல் வரலைன்னா கூட அரசியல் சட்டப்படி அவருக்கு வந்து சட்ட உதவி இல்லாம அவரை வந்து நீதிமன்றத்துல நிறுத்தி விசாரணை நடத்த முடியாது. கோர்ட்டே வந்து ஒரு லீகல் லைன்ல இருந்து ஒரு கவுன்சில வந்து நிறுத்த தான் செய்வாங்க. அப்ப இப்படிதான் இந்த சிஸ்டம் வந்து.
சரி
ரெண்டாவது, ஒரு வழக்குல இப்படி விட்டா அரசு அப்பீலும் போறது கிடையாது. இப்போ ஒட்டுமொத்த சிஸ்டமே அவர்கள் தப்பிச்சு போறதுக்கான பல்வேறு வாய்ப்புகளை வந்து இங்க வந்து கொடுக்குது. இந்த நெட்வொர்க்கை விசாரிக்கிறது, அங்க வர்ற கேஸை மட்டும் இது நெட்வொர்க் என்ன அப்படின்னு விசாரிக்கிறான எந்த முறையும் வந்து கிடையாது.
சரி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த சாராயம் காய்ச்சுபவர்கள் சட்டவிரோதிகளுக்கு வந்து ஸ்லீப்பிங் பார்ட்னரா யாரெல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க பட்டியலிட்டு சொல்றீங்க. இந்த குறிப்பிட்ட கள்ளக்குறிச்சி வழக்கை பொறுத்தவரை யார் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு நிறைய பொதுமக்கள் தரப்பிலிருந்து என்ன வந்திருக்கிறது என்றால், காவல்துறை அதிகாரிகளை வந்து பணியிடை நீக்கம் செய்தால் போதுமா, அவங்க வந்து தற்காலிகமாக அவர்களை காத்திருப்பு பட்டியலில் வைத்தால் போதுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. உங்களுடைய பார்வையில யாரெல்லாம் இந்த வழக்கில் சேர்த்து விசாரிக்கப்பட வேண்டும் நீங்க நினைக்கிறீங்க?
சரியான மக்கள் கருத்து சரிதான். இப்ப இது போல குற்றங்கள் வர்ற போது இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, ஒரு சஸ்பெண்ட் பண்றாங்க. டிரான்ஸ்ஃபர் வந்து பனிஷ்மெண்ட்டே கிடையாது, அது ஒரு தண்டனை கிடையாது. அவர் பாதி சம்பளத்துல இருப்பாரு, ஒரு வருஷம் கழிச்சு அவர் வந்து முழு சம்பளத்தோட வந்துருவார். அதை தாண்டி அதுல ஒன்றும் ஆக போறது கிடையாது. ரெண்டாவது, சஸ்பென்ஷனை பொறுத்து, டிரான்ஸ்ஃபரை பொறுத்து அது ஒரு பனிஷ்மெண்ட்டே கிடையாது. எங்க இங்கே வேலை பார்க்குறவர் எங்கேயும் போய் பார்ப்பாரு, இங்கே லஞ்சம் வாங்கினா அங்கேயும் போய் வாங்குவார். சஸ்பென்ஷனை பொறுத்து அது ஒன்றும் இல்லை. இப்போ துறை ரீதியா நடவடிக்கை, இதுல வந்து இந்த அலட்சியத்துக்கு துறை ரீதியா நடவடிக்கை எடுத்து அவரை வந்து துறையிலேருந்து பணி நீக்கம் செய்வாங்களான்னா இதுவரை எதுலையுமே செஞ்சது கிடையாது. ஸ்டெர்லைட் பிரச்சனையில இவ்வளவு நடந்துச்சு, இத்தனை பேரை சுட்டு கொன்னாங்க. பரமக்குடி துப்பாக்கி சுட்டு கொன்னாங்க, தாமிரபரணியில வந்து அடிச்சு கொன்னாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞர்ல ஈழ போராட்டத்தப்ப அடிச்சாங்க. இப்படி ஏராளமான சம்பவங்கள் நடந்திருக்கு. மாசா இப்படி நடக்கிற போது அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தண்டிச்சதாக இதுவரை வரலாறே கிடையாது. அப்படிதான் நடந்திருக்கு. சரிங்களா? இப்ப அதுக்கு பொறுப்பு அப்படின்ற வகையில சட்டத்திலே வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் லெவல்ல ஃபீல்டுக்கு போறவங்களை மட்டும் தான் பொறுப்பாங்கிறாங்களே தவிர அதற்கு மேல இருக்கிறாங்களே டிஎஸ்பி, எஸ்பி, இப்படி எல்லா ரேங்க்லயும் உள்ளவங்களை பொறுப்பாக்குற ஒரு சிஸ்டம்ன்றது இங்க வந்து கிடையாது. இப்ப இதுக்கு வந்து பொறுப்பு அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலைய வரம்பில் உள்ள எல்லா அதிகாரிகளும், அதுல சூப்பர்வைசரி கண்காணிப்பு நிலையில் உள்ள அதிகாரிகளும் சேர்த்து வந்து இதுக்கு வந்து இது பொறுப்புக்கு உள்ளாக்கப்படணும் தான் நான் நினைக்கிறேன். அந்த ஸ்டேஷன், அந்த லிமிட்ல உள்ள ஸ்டேஷன்ல ஏட்டோ இன்ஸ்பெக்டரோ அப்படி மட்டும் இல்லை, அதுக்கு மேல டிஎஸ்பி இருந்தா, எஸ்பி இருந்தா, எஸ்பி வரை வந்து இதுல வந்து நடவடிக்கைக்கு உரியவர்கள். ரெண்டாவது, மது விலக்கு பிரிவு அப்படின்னு தனியா இருக்கு. மது விலக்கு பிரிவுல அதில் உள்ள கீழ்நிலை காவலர்ல இருந்து எஸ்பி வரை அத்தனை பேர் அதுக்கு வந்து நேரடியா பொறுப்பு. அவர்கள் எல்லாரும் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்கள். இதுல துறை ரீதியான நடவடிக்கை மட்டும் கிடையாது. இப்ப அடுத்த சட்ட திருத்தம் கூட வந்து இப்ப இவ்வளவு நெருக்கடி வந்ததுனால கொண்டு வரலாம். இதுக்கு 3 ஆண்டு தான் சிறை தண்டனை, 7 ஆண்டு 10 ஆண்டு இப்படி வந்து கொண்டு வரலாம். பொதுவா என்ன நினைக்கிறாங்க, அதாவது தண்டனையை கடுமையாக்குனா இது குறைஞ்சிரும் அப்படின்னு. அது ஒரு ஆஸ்பெக்ட் தான். அந்த தண்டனையில் கூட இதுல அந்த சம்பந்தப்பட்ட சாராயங்காய்ச்சி விற்கிற நபர்களை மட்டும்தான் கொண்டு வராங்களே தவிர இந்த அதிகாரிகள் எங்கேயாவது கிரிமினல் லையபிலிட்டி கொண்டு வராங்களான்னா எங்கேயுமே கிடையாது. அவங்களுக்கு நஷ்டஈடு தொடர்பான சிவில் லையபிலிட்டி கிடையாது, கிரிமினல் லையபிலிட்டியும் கிடையாது. சட்ட திருத்தத்துல வந்து புதிதாக சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதுல வந்து இதில் இப்படி மனித உயிர்கள் பலியானால் அதற்கு கிரிமினல் லையபிலிட்டி என்ற அடிப்படையில அந்த ஸ்டேஷன் லிமிட்ல இருக்க உயர் அதிகாரிகள் அத்தனை பேரும் பொறுப்புன்னு நீங்க கொண்டு வந்தா அவர்களும் இந்த வழக்குல இந்த குற்றவாளிகளோடு, இந்த குற்றம் சாட்டப்பட்ட கள்ளச்சாராய வியாபாரிகளோடு இவங்களை சேர்ந்து கூண்டில் நிற்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து வரும். அப்படி வந்து அதுல 10 பேர் கன்விக்ட் ஆனா தான் இந்த பிரச்சனை வந்து முடியும். ரெண்டாவது, இந்த இழப்பீடு இதெல்லாம் வந்து அரசாங்கம் கொடுக்குறாங்க. இது இவங்க சம்பளத்துல இருந்து யார் வந்து அதுக்கு பொறுப்போ அவங்க சம்பளத்துல இருந்து ரெக்கவரி பண்ணணும். இப்ப இருக்க சிஸ்டத்துல என்ன பிரச்சனைனா, விசாரணை முடியாம நீங்க ரெக்கவரியோ எதுவுமே பண்ண முடியாது. இப்ப இனிமே வர்ற சட்ட திருத்தத்துல வந்து நீங்க ரெக்கவரி பண்றதுக்கான, இப்ப சம்பவம் நடந்தாலே அதுக்கு பொறுப்பு ரெக்கவரி அப்படின்ற முறையில வந்து அவங்க சம்பளத்துல புடிச்சு வந்து நாங்க எடுப்போம். அந்த அந்த பணம் போற வரை வந்து இப்ப 10 லட்ச ரூபா கொடுக்குறோம்னா 10 லட்ச ரூபா உங்கள்கிட்ட தான் எடுப்போம், இத்தனை பேர் ஷேர் பண்ணி வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்ற முறையில சட்டம் திருத்தம் இந்த ரெண்டு வகையிலையும் கொண்டு வந்தா தான் ஒரு குறைஞ்சபட்சமா இதுக்கான ஒரு தீர்வா வந்து இருக்கும். மூணாவதாக வந்து ஒரு விஷயம் வந்து தண்டனையை கடுமையாக்குனா இந்த பிரச்சனை வந்து தீர்ந்துடாது. இப்ப ரேப்புக்கு அப்படி வந்து கடுமையாக்குனாங்க, ரேப் நடக்காம இருக்கா? அதே போல வந்து இன்னும் பெண்கள் மீதான எத்தனையோ குற்றத்துக்கு அப்படி எல்லாம் பண்ணாங்க, எதுவுமே நடக்காம ஒன்றும் கிடையாது. அப்ப பிரச்சனை வந்து நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு பார்க்கணும். இந்த சம்பவத்துக்கு மூலம் எங்க இருக்குது, குற்றமே நடக்காம தடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கணுமே ஒழிய குற்றம் நடந்த பிறகு தீவிரமா தண்டனை வருவதன் மூலம் குற்றத்தை குறைக்கிறது அப்படின்றது ரெண்டாவது ஆஸ்பெக்ட். குற்றம் நடப்பதை தடுக்கிறது எங்க? அப்ப குற்றம் நடப்பதற்கான அடிப்படை வந்து அங்க உள்ள வறுமை. ரெண்டாவது, மது தொடர்பான ஒரு தெளிவான ஆரோக்கியமான ஒரு விவாதமோ ஒரு ஸ்டடியோ நம்ம சமூகத்துல எங்கேயும் கிடையாது. சரிங்களா? பூரண மதுவிலக்கு அப்படின்றது இன்னைக்கு தேதியில உடனடியா சாத்தியம் இல்லை.
அதே சமயம் வந்து டாஸ்மாக வச்சு இவ்வளவு பேர் குடிக்க விடுறது, குடிநோயாளி ஆக்குறதுன்றது சரி கிடையாது. இன்னொரு பக்கம் டாஸ்மாக்ல வாங்கி குடிக்க முடியாதனால இப்படி சாகிறது அப்படின்றதும் அது ஒரு இன்னொரு முக்கியமான பிரச்சனை. இதுக்கு எல்லாம் வந்து தீர்வு காண்பதற்கு இதுவரை ஏதாவது ஒரு கமிட்டி போட்டு விசாரிச்சிருக்கிறாங்களா? ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்காங்களா? ஆக்கப்பூர்வமா ஏதாவது நடந்திருக்கான்னா எதுவுமே கிடையாது. பலரும் மாற்று தீர்வு, இப்ப கல்லுல இருந்து பலரும் மாற்று தீர்வு வந்து வைக்கிறாங்க. ஆனா அதை ஸ்டடி பண்ணி முறையா வந்து ஒரு எக்ஸ்பர்ட் டீமை வச்சு பண்றது அப்படின்றது செய்யறது இல்லை. வரும்போது சில விஷயங்களை செய்யறது, அதற்கு பிறகு வந்து அந்த பிரச்சனையை கிடப்புல வந்து போடுறது அப்படின்றது. இப்ப டாஸ்மாக் எடுத்துக்கிட்டா அங்க பிரச்சனை வர்றது, டாஸ்மாக் கம்பெனி வச்சிருக்கிற இந்த மதுவை தயாரிக்கிற ஆலை முதலாளிகள் அவன் ரெகுலரா கமிஷன் கொடுக்குறான், அவன் அந்த நெட்வொர்க்கை விட மாட்டான். அப்ப இதை ஆய்வு பண்றதுக்கே விட மாட்டாங்க. அப்ப திரும்பவும் வந்து இந்த பிரச்சனை என்பது நீடிக்கும். நோய் முதல் நோய் நாடி, நோய் முதல் நாடி என்ற அடிப்படையில இதை வந்து நீங்க விசாரித்து நோய்க்கான மூல காரணத்தை கண்டுபிடிக்காம இந்த பிரச்சனை தீராதுன்றதான்.
நிச்சயமா நம்ம பேசியிருக்கிறோம், பார்க்கலாம். இத்தனை உயிரிழப்புகளுக்கு பிறகாக இது குறித்த ஒரு நிரந்தரமான தீர்வை நோக்கி நகர வேண்டிய கட்டாயத்திற்கு அரசு தள்ளப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ற நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.